அந்த இஸ்திரி போடுறவங்களாம் வந்து நம்ம வண்ணான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ரொம்ப அற்புதமான மக்கள். அவங்க வந்து அது வந்து கிராமப்புற கிராமப்புறத்தில் அந்த இஸ்திரி போடுற சமுதாயத்தை சேர்ந்த நண்பர்கள் வந்தால் மிகப்பெரிய நல்ல சகுனமாக பார்க்கப்படுகின்றது. அது உண்மையான பொதுவாகவே நான் எனக்கு இந்த விஷயத்தில் வந்து நம்மளை விட யாரெல்லாம் வந்து சோஷியலி பேக்வேர்டாக இருக்காங்களோ, நான் வந்து கேஸ்ட் வைஸ் சொல்லலை, அதாவது வந்து தலித்து, இப்போ தலித் ஷெட்யூல் காஸ்ட்டில் ரெண்டு பிரிவுகள் இருக்காங்க. ஒன்று எங்கள் ஊர் பக்கக்கூடிய பள்ளர் சமுதாய மக்கள் இருக்காங்க, அப்புறம் சென்னையில் இருக்கக்கூடிய பறையர் சமுதாய மக்கள் இருக்காங்க. இப்போ எங்கள் ஊர் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து பேக்வேர்டில் இருந்தவங்கள அவங்கள வந்து அந்த டைமில் சரியான லீடர்ஸ் இல்லாதனால அவங்கள வந்து தவறுதலாக பட்டியலினத்தில் சேர்த்துருக்காங்க. ஸோ வந்து இந்த மக்களை அதாவது அப்போ நான் அது வந்து இந்த இடத்துல ஜாதியாக பார்க்கல, அது வந்து அது என்ன அதில் உள்கருத்துலாம் நான் பார்க்கல. சோஷியலி பேக்வேர்டு யாராக இருந்தாலுமே அவங்கள பார்க்கறதே நல்ல சகுனன்றது என்னோடய கருத்து. ஸோ அதில் ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த தொழில் பண்ணுறவங்க நான் பார்க்கல. பட்டு கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தலித் மக்களை வந்து முருகர் அவரோட அம்சமாக பார்க்குறாங்க. ஆக்சுவலாக டெக்னிக்கலாக it is not correct. அவங்க திருப்பதி பெருமாளோட அம்சம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்ஃபேக்ட் காந்திலாம் பார்த்தீங்கன்னா ஹரிஜன் ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்திருப்பார். அரியோட ஜனம், பெருமாளுடைய மக்கள் தான் சொல்ல, சிவஜன் அப்படின்னு சொல்லலை. ஹரிஜன் அப்படின்னா பெருமாளுக்குடைய பெருமாள் தான் அந்த மக்கள். அப்போ நான் நிறைய மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து பெருமாளுக்கு போய் வந்து பெரிய மண்டபம் கட்டணும், தங்கத்தை கொடுக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணலாம் விட்டுட்டு நீங்கள் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பெண் குழந்தைகளுக்கு, நல்லா படிக்கிற ஆண் குழந்தைகளுக்கு, அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருப்பீங்க. அது பெருமாளுக்கு நேரடியாக பண்ணுறது. அங்கே போயிட்டு இருக்கிற பெருமாளுக்கு இந்த சுகி சிவம் சொன்னதில் ஒரு விஷயம் நான் ஒத்துக்கிறேன். வந்து பெருமாள் வந்து கோடிக்கணக்கான ஆபரணங்கள் இருக்குது, லட்சக்கணக்கான வருவாய் இருக்கின்றது ஒவ்வொரு நொடியும். அந்த பெருமாள் வந்து இதை பண்ணுன்னெலாம் கேட்கல. இவங்க வந்து நான் அஞ்சு கோடிக்கு பண்ணித்தரேன், பத்து கோடி கிரீடம் பண்ணுறேன்லாம் விட்டுட்டு நம்ம வந்து இந்த இடத்துல அந்த சகுனத்தோட உச்சக்கட்டமாக பார்க்கறது வந்து சோஷியலி பேக்வேர்ட் பீப்புள் யாராக இருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் படிப்புக்காக செலவு பண்ணிங்கன்னா you will see the heights. இது உண்மை. இப்போ நம்ம ஒரு நம்ம ஒரு வேலையாக போகிறோம். இப்போ வந்து அந்த இடத்துல நம்ம ஒரு பிணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க, இறந்தவங்களுடைய சடலத்தை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அது நல்ல சகுனமாக கெட்ட சகுனமான சகுனமானா என்னை பொறுத்த வரைக்கும் அது கெட்ட சகுனம் தான். அதே போல் வந்து நிறைய பேர் வந்து அந்த கெட்ட சகுனம் ஏன் வந்து நல்ல சகுனமாக நினச்சிக்கிறாங்கன்னா, சாவு போகுது, பெரிய காரியம் நடக்குது நம்ம போகும்போது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா வேறு வழி இல்லை, அதை நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டாங்க. பட் உண்மையான விஷயம் அது கிடையாது. அது தவறுனா தவறு தான். நானாக வந்து இன்றைக்கும் வந்து ரோட்டில் நான் போகும்போது கார்லேயோ நடந்தோ போகும்போது பைக்கில் போகும்போது எதிர்க்க வந்து ஒரு இறந்தவரோட சடலம் எடுத்துகிட்டு வராங்கன்னா நான் நின்று கும்பிட்டுப்பேன். இல்லை வண்டியில் போகிறேன் வேகமாக போகிறேன்னா கையெடுத்து கும்பிட்டுப்பேன். அதில் ஒரு பெரிய சூட்சுமம் இருக்குது.
அதாவது அந்த அந்த மாதிரி இறந்தவங்களுடைய உடம்பை பார்க்கும்போது கேட்கும்போதும் நம்ம உணரும்போது தான் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், நமக்கும் இது ஒரு நாள் உண்டு. அப்போது வந்து ஆட்டம் போடக்கூடாது. நான் நிறைய த நான் மாற்றிருக்கேன். நீங்கள் இந்த தேதிக்கு வந்து ரெண்டாயிரத்தில் இருந்த சொக்கலிங்கம் ரெண்டாயிரத்தி பத்தில் இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தில் இருந்த சொக்கலிங்கம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருந்த சொக்கலிங்கம் ரெண்டாயிரத்தி இருபதுல இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கக்கூடிய சொக்கலிங்கம் ரெண்டாயிரத்தி இருபது சொக்கலிங்கமாக இருக்க மாட்டேன். ஸோ it means என்னென்னா, அந்த அதெல்லாம் நமக்கு வந்து நமக்கு லெசன். ஏய் நீ ரொம்ப ஆடுற, ரொம்ப பேசுகிற, ரொம்ப ஆட்டம் போடுற, உனக்கு இந்த கதி அப்படின்ற ஒரு விஷயத்தை கடவுள் சமிக்ஞையாக சொல்கிறார். நம்ம நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும் உனக்கு இது உண்டுன்ற ஒரு விஷயத்தை சொல்கிறான்றதான் நான் எடுத்துக்கிறேன். ஸோ அது அது வந்து அந்த சகுனம் வந்து என்னென்னா, நமக்கு இறைவன் சமிக்ஞை அனுப்புகிறாரு, கொஞ்சம் நீ வந்து கவனமாக இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்றதான் நான் எடுத்துப்பேன். பன்றிகள் நம்ம பார்க்கணுன்னா அது வந்து பெருமாளோட அம்சமாக இருந்தாலும் பன்றி வந்து நல்ல சகுனம் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். இதே போல் இந்த ஒரு பொதுவாக கிழக்கு பார்த்து இருப்பாங்க, வடகிழக்குலேயோ தென்கிழக்குலேயோ ஒரு ஒரு விஷயத்தை ஆக்சுவலாக அவங்க நினச்சிட்டு கிழக்கு பார்த்து இருந்து நினச்சிட்டு பல்லி கத்தணும்னு நினைப்பாங்க. அது வந்து அது உண்மையா பொய்யா அறிவியலா அப்படின்னா நான் அதுக்கு பதில் சொல்லலை. ஆனால் இன்றைக்கும் மக்கள் நம்புகிறாங்க, வடகிழக்கில் கத்துது தென்கிழக்கில் கத்துது அப்படின்னு சொன்னால் அது வந்து ஏவல், அதுக்கு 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 சில ஜார்கன்ஸ்லாம் உண்டு. அப்போது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அந்த பல்லி சகுனம் வந்து எனக்கு பெரிய இது கிடையாது. ஆனால் நிறைய பேர் வந்து ஒரு விஷயம் சொல்லும்போது நான் சொல்லும்போது பல்லி கத்துச்சுன்னா உடனே இப்படி தட்டுவாங்க. நான் பார்த்துருக்கேன், இப்படி அந்த சேர்லேயோ இதுலையோ தட்டுவாங்க. எனக்கு வந்து அதில் பர்சனல் ஒப்பீனியன் எதுவுமே கிடையாது. நான் பர்சனல் ஒப்பீனியன் என்னை பொறுத்த வரைக்கும் பறவைகள் வந்து அது காகம், குருவி எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து போகிற நேரத்தில் அதோட லாங்குவேஜ் நமக்கு புரியாதனால நான் சொல்கிறேன். பட் நமக்கு சமீட்சை கொடுத்துட்டே இருக்குது. இது ரைட்டு தப்பு, ரைட்டு தப்பு, இது வந்து பக்கா கோ கேட் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுது. இப்போ நம்ம போகும்போது நம்ம பெரிய புராண கதைலாம் படிச்சிருப்போம், ரெண்டு கிளி பேசு, புறா பேசு, நமக்கு காதில் விழப்போதில்லை, அது ஏதோ பேசுது. அப்போது நம்ம விட அதுக்கு அறிவு ஜாஸ்தின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்போ பறவைகளை நீங்கள் கூர்ந்து பாருங்கள், அது வந்து டப்ப டப்ப டப்பன்னு அடிக்கலாம், ரெக்கையை அப்நார்மலாக கத்தலாம், நாய்கள் அப்நார்மலாக கத்துறது, பறவைகள் அப்நார்மலாக வந்து சவுண்ட் கொடுக்கறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாம் நீங்கள் நீங்கள் விசி நீங்கள் வந்து விசிபிளாக பார்க்க முடியும். அப்போது இதெல்லாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும் நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி போகும்போது. மற்றபடி காலி பால் வர்றது, இந்த விறகு வந்து மிகப்பெரிய கெட்ட சகுனமாக பார்க்கப்படுகின்றது. விறகு எடுத்துகிட்டு வராங்க. நம்ம வந்து பொதுவாக அந்த விறகு மர வேலை செய்கிறவங்க வந்து எதிர்க்க வந்தாங்கன்னா அந்த வேலை ஆகாதுன்றது ஒரு பழமொழி உண்டு. எனக்கு அதில் எனக்கு பெரிய விஷயம் இல்லை. விறகு என்பது நான் எப்படி பார்க்குறேன்னா, அது இயற்கையை அழிச்சிட்டு வராங்க, அப்போ அழிவை நமக்கு கொடுக்குன்ற மாதிரி நான் எடுத்துக்கிறேன். நான் வந்து அந்த பழமொழியை வந்து நான் இப்படி எடுத்துக்கிறேன். மரம் என்பது இருக்கணும், ஆனால் இருக்க வேண்டிய விஷயத்தை அழிக்கும்போது போகிற காரியம் அழிவை கொடுக்குன்ற மாதிரி எடுத்துக்கிறேன். இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சகுனம், இந்த சாபம்ன்ற ஒரு விஷயத்தில் நிறைய பேர் வந்து பொதுவாக இந்த கிராமப்புறத்தில் ரெண்டு பேர் நல்லா இருப்பாங்க. திடீர்னு வாய்க்கா வரப்பு தகராறு, திடீர்னு சொத்து தகராறு, அண்ணன் தம்பி ஏதோ ஒரு விஷயம் வரும்பொழுது ஒரு தரப்பு என்ன பண்ணுவாங்கன்னா போய் கோயிலில் வேண்டிப்பாங்க. இவன் வந்து இந்த வார்த்தையெல்லாம் மன்னிச்சுங்க நான் சொல்கிறதுக்கு, அவன் குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, they should get disturbed, அவங்க ஃபேமிலி வந்து அடுத்த கட்டம் போகக்கூடாதுலாம் வேண்டிப்பாங்க. ரொம்ப பச்சையாக ரொம்ப மட்டமாக வேண்டிப்பாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு எல்லாம் சேர்ந்துருவாங்க. சேர்ந்ததுக்கு பிறகு நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா யார் வந்து போய் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்களோ அவங்க குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படும், பிரம்மாண்டமான பிரச்சனை ஏற்படும். அது பிள்ளை உயிரிழப்பு, அது வந்து ஒரு மிக பிர பயங்கரமான நோயாக இருக்கலாம், ஒரு அகால விபத்தாக இருக்கலாம், நிச்சயமாக நடக்கும். ஸோ நீ எதை கொடுக்கின்றாய் அதை பல மடங்காக திரும்ப பெறுவாய்ன்றதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன். அதுபோல் யாருக்காக வேண்டிக்காதீங்க. எனக்கும் சில வருத்தங்கள் உண்டு, எனக்கு மிகப்பெரிய வருத்தங்கள்லாம் உண்டு, மிக சங்கடமான விஷயங்கள் உண்டு. ஆனால் நான் என்ன தேதிக்கும் யாரும் இவன் இவன் வந்து சங்கடப்படணும் கஷ்டப்படணும்லாம் வேண்டதில்லை. There are people நம்மளை வந்து முதுகில் குத்துனவங்க. அப்போ கூட நான் நினச்சிப்பேன், நைட் தூங்கும்போது கூட என்னுடைய நான் ஒரு ஒரு பத்து செகண்ட் ப்ரேயர் பண்ணுறேன், காலைல எழுந்திருக்கேன்னா திடீர்னு எனக்கு யார் பிடிக்காதோ அவங்க முகம்தான் வரும். சரி நல்லா இருக்கட்டும், அவங்களும் மனுஷன் தானே, அவளும் மனுஷன் மனுஷி தானேன்னு ஒரு எண்ணம் வரும். சரி நம்ம அதை கிராஸ் பண்ணி போயிடுவோம். அப்போ உங்களுக்கு நான் சொல்கிறது அதுபோல் நீங்கள் வேண்டியிருக்க வேண்டி வேண்டியிருக்கக்கூடாது, வேண்டக்கூடாது, அதுபோல் தருணங்கள் வரக்கூடாது. ஒரு கால் நீங்கள் வேண்டியிருந்தால் தயவு செய்து அந்த இது வந்து கிராமப்புறத்தில் இருக்க மக்க பழக்கம், விளக்கு நல்லெண்ணெய் விளக்கு போட்டுட்டு அந்த வேண்டவங்களையும் கூட்டிகிட்டு போய் ரெண்டு பேரும் தண்ணியை மாற்றி மாற்றி குடிக்கிற பழக்கம் உண்டு. அது போன்ற இடத்துல ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ ஒரு லட்சம் பணம் எடுத்து திருப்பதி பெருமாளுக்கு பாதி பண்ணுங்க. அப்புறம் வந்து ஏழைகளுடைய கல்விகளுக்கு கல்விக்காக பாதி கொடுங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. ரொம்ப குறிப்பாக நான் என்னை பொறுத்த வரைக்கும் கறிக்குருவி சகுனம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. எனக்கு வந்து அந்த கௌலி வாக்கில் எனக்கு பெரிய இது கிடையாது. பட் நான் நல்ல விஷயங்கள் சொல்லும்போது நிறைய இடத்துல வந்து நான் பாராட்டப்பட்டிருக்கேன், இதுவும் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாம்பு நல்ல சகுனம் கிடையாது. ஒரு இடத்துக்கு போகும்போது பன்றி நல்ல சகுனம் கிடையாது. இன்றைக்கு மக்களால் பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய சாதிய சிந்தனையால் பிரிக்கப்பட்டிருக்க சாதிய எண்ணோட்டத்தை கண்ணோட்டத்தால் பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்றைக்கி இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொல்லக்கூடியவங்க வந்து பெருமாளோட அம்சம். நீங்கள் அவர்களை வந்து சாதிய ரீதியாக மட்டம் தட்டி பேசுவதாலேயோ அவர்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு வெறுப்பாக அவருக்கு அகேன்ஸ்டாக வெறுப்பான விஷயங்களை பண்ணுறதுனா பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களை நீங்கள் மாற்றிங்க. ஏன்னா நீங்கள் அவங்களை மட்டம் தட்ட தட்ட அவங்களை அசிங்கப்படுத்தணும்னு நீங்கள் முடிவு பண்ண பண்ண உங்களை நீங்கள் வந்து பெருமாளை விட்டு நீங்கள் விலகி போகிறீங்க. There are cases, இவன் வந்து அவனை காதலிச்சான், அவன் வந்து இவனை காதலிச்சான்னு. நான் அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகலை. நம்ம பிள்ளைய நம்ம ஒழுங்காக வளர்த்தோம்னா நம்ம பிள்ளைய அந்த தப்பை பண்ணுது. அப்போ நீங்கள் உங்கள் பொண்ணை வளர்க்கல, உங்கள் பிள்ளைய வளர்க்கணும் போது அது காதல் பண்ண தான் செய்யும். அப்போ இந்த இடத்துல இந்த ஒரு விஷயத்தை தவிர வேறு எதற்கும் வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து ஒருத்தர் அதை இது போல் மக்கள் மேலே கோவப்படுறீங்க, சண்டை போடுறீங்க, ஒரு வெஞ்சன்ஸ் வச்சுட்டு பழகுறீங்க, போட்டு தள்ளணும், காலி பண்ணணும் இப்படிலாம் இருக்கீங்கன்னா பெருமாளோட நேரடியாக மோதுறீங்க. நம்ம குடும்பம் சீரழிஞ்சு போய்டுன்றது வந்து நீங்கள் இன்னொருத்தர் தான் யார்ட்டையும் கேட்கணும். இது நான் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறேன். தயவு செய்து இந்த நாடு முன்னேறணும், இந்த சகுனம் போன்ற விஷயங்களை வந்து நீங்கள் வந்து உண்மை இருக்குன்னு நம்பினீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு, குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு, அப்பா இல்லாத அம்மா இல்லாத குழந்தைகளுக்கு, ஆண் பெண் ரெண்டுமே, இல்லை பெண் ப்ரிஃபர்டு, நீங்கள் படிப்பை வந்து நீங்கள் டேக் ஓவர் பண்ணுங்கள். அது நீங்கள் யாருமே மீடியேட்டரே வேணாம். இப்போ நாங்கள்லாம் பண்ணுறதா கூட எங்கள் கூட கூட நீங்கள் வர வேண்டாம். நீங்களே வந்து இப்போ நீங்கள் தருமபுரியில் இருக்கீங்க, ஏதோ ஒரு பாப்பி ரெட்டிப்பட்டி ஒரு கிராமம், அங்கே ஒரு சின்ன வில்லேஜ், ஹல்லி ஏதோ ஒரு வில்லேஜ் இருக்குது, அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தென்காசி பக்கத்தில் ஒரு குழந்தை இருக்கும். நீங்கள் படிப்புக்கு பணம் கொடுக்க கொடுக்க பெருமாளுக்கு அதை விட பிரிய பிரிய பெரிய பிரியம் வேறு எதுலையுமே கிடையாதுன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. ஸோ நீங்கள் வந்து சாபம் கொடுக்காதீங்க. ஏன் நீங்கள் சாபம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் திரும்ப பெறுவீங்க. நம்பர் ரெண்டு, சகுனத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், மனிதர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பறவைகளும் விலங்குகளும் நமக்கு நித்தம் வந்து செய்திகளை சொல்லி கொண்டிருக்கின்றன. நீங்கள் வந்து என்னைக்கு வந்து பறவைகளையும் விலங்குகளையும் நீங்கள் கவனிக்க துவங்கிங்கன்னா நீங்கள் மனிதன்ற ஒரு நிலையிலேருந்து கொஞ்சம் மேலே போகும்போது தான் அதுக்கான உண்மைகள் உங்களுக்கு புரியும். ஆனால் ரொம்ப ரொம்ப டிசாஸ்ட்ரஸான வந்து சகுனம் நான் பார்க்குறது என்னுடைய அனுபவத்தில், தேன் கூடு ஒரு வீட்டிலோ ஒரு தொழிற்சாலையிலோ கட்டக்கூடாது. கட்டுற பட்சத்தில் அது மிக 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 பெரிய மோசமான சகுனமாக நான் பார்க்கின்றேன். பன்றிகள் வந்து நிச்சயமாக நடமாடக்கூடாது. நம்ம ஒரு விஷயத்துக்காக போகும்போது அது மிக தவறான விஷயம். இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியை போகுது, வண்டியில் பன்றி இடிச்சுட்டுனா உடனே வண்டியை நிறுத்திடுவாங்க, இல்லை விற்றுருவாங்க. பட்டு அகைன் வந்து அந்த விற்ற வண்டியை தான் இன்னொருத்தன் ஓட்ட போகிறான். That is a secondary. அவனுக்கு மென்டலாக என்ன பிளாக்னா, பண்ணி வந்து நமக்கு ஏதோ ஆகிடுன்ற மாதிரி ஒரு விஷயம். வாங்குறவனுக்கு இந்த விஷயம் தெரிய போதில்லை. ஸோ அவன் ஆஸ் லாங் அஸ் அவனுக்கு தெரியாத வரைக்கும் அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே என்ன கவனிக்கணும்னா, பன்றிகள் வந்து கீழே இருக்கிறத நோண்டி சாப்பிடக்கூடியது. அப்போது பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் வரப்போகுது, உள்ளேருந்து ஏதோ ஒரு பிரச்சனை வெடிக்க போகுதுன்ற ஒரு விஷயத்தை சூசகமாக சொல்லுது பன்றி. அப்போ தவறு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தான். அப்போது நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும். பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும்னா திரும்பவும் ஒரே ஃபார்முலா தான், நன்றி, உதவி, மன்னிப்பு தான். நிறைய உதவி பண்ணுங்கள், நிறைய விஷயங்களுக்கு வந்து நன்றி சொல்லுங்கள். ஏன் உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ, நமக்கு வந்து முதுகில் குத்துருக்கலாம், முன்னாடி குத்துருக்கலாம், வாயில் குத்துருக்கலாம், பின்னாடி குத்துருக்கலாம். நமக்கு மேலே ஆயிரம் பேர் இருக்கான், நமக்கு கீழே ஆயிரம் பேர் இருக்கான். அந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க. புறம் பேசுகிறவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க லைஃப் வந்து எதை வந்து ஆயுதமாக எடுத்தாங்களோ அந்த ஆயுதத்தாலே அழிவாங்க. அவன் ஒழிஞ்சு போகிறான், நம்ம விட்டுட்டு போயிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. But at the same time அவங்களையும் மன்னிச்சிருங்க. நம்மளை ஏமாற்றிருப்பான். நயவஞ்சகம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அர்த்தம் நம்ம தேடுறான்னா நம்மளை ஏமாத்தவன் இருப்பான்.
மிகப்பெரிய மோசம் செஞ்சுருப்பாங்க. எதா வேணால் நீங்கள் எடுத்துங்க, அவங்களாம் நீங்கள் மன்னிச்சிருங்க. இந்த நன்றி உதவி மன்னிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து அடாப்ட் பண்ணும்போது நம்ம மனிதன்ற ஒரு ஸ்தானத்துலேருந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறோம். நெக்ஸ்ட் லெவலுக்கு போனீங்கன்னா பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய சமீட்சைகள் உங்களுக்கு அப்பப்போ தெளிவாக புரியும். ஸோ நீங்கள் எல்லோருமே தெளிவான சமீட்சைகளை கிடைச்சி நீங்கள் கிடைக்கப்பெற்று நிம்மதியாக, நிறைவாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக வாழணும். இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.